உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன், உண்டாகும்படி செய்வேன், உண்டாகும்படி செய்வேன், உண்டாகும்படி செய்வேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை யாத்ராகமத்தின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். வித்தியாசம் அப்படின்னாலே ரெண்டு காரியம் இருக்கணும். ரெண்டு இருந்தால் தான் அதை வேறுபடுத்த முடியும். ஒன்று இப்படி இருக்குது, ஒன்று இப்படி இருக்குன்னு சொல்ல முடியும். அப்படியானால் இந்த நாளில் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று சொன்னார்னா, ஒன்று நீங்களும் நானும் இருக்கிறோம், இன்னொன்று இருந்தால் மட்டுமே வித்தியாசத்தை காண்பிக்க முடியும். பாருங்க, இந்த வசனத்தில் சொல்லப்படுகிறது எப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, என் ஜனங்களுக்கும் உன் ஜனங்களுக்கும் வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படியானால் ரெண்டு ஜனங்கள் இருக்கிறது. ஒன்று கர்த்தருடைய ஜனம், இன்னொன்று அடுத்த ஜனம். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது ஒன்று இஸ்ரவேலர் என்பது கர்த்தருடைய ஜனம், எகிப்தியர் என்பது அடுத்த ஜனத்தை சொல்லப்படுகிறது. எனக்கு அருமையான தேவ ஜனமே, என் ஜனத்துக்கும் உன் ஜனத்துக்கும் வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று சொல்லுகிறார் கர்த்தர். வித்தியாசம் அப்படின்னாலே ஒன்று பெஸ்ட்டாக இருக்கும், ஒன்று லோவாக இருந்தால் தான் வித்தியாசம் காட்ட முடியும். ரெண்டு ஒன் போல இருந்துச்சுன்னா அதில் வித்தியாசத்தை என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. வித்தியாசம்னா ரெண்டுலையும் என்ன செய்யணும், ஒன் போல இருக்காமல் ஏதோ ஒன்று ஒன்றுலேருந்து மாறுபட்டால் மட்டுமே வித்தியாசத்தை காண்பிக்க முடியும். இன்னைக்கு என் ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனங்களுக்கும் உன் ஜனங்களுக்கும் வித்தியாசம் காணும்படி செய்வேன் என்று சொல்லுகிற ஆண்டவர் அவருடைய ஜனத்துக்கு ஏதோ ஒன்று செய்ய போகிறாரு. ஏதோ ஒன்றை செய்து வித்தியாசப்படுத்துகிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஆண்டவர் சொன்னதை நிறைவேற்றி முடிப்பார்.
ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்வாரையானால் அதை நிறைவேற்றி முடிப்பார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, நான் ஆண்டவரை தேடுறேன், தினமும் வேதம் வாசிக்கிறேன், தினமும் ஜெபிக்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு செல்றேன், என் வாழ்க்கையில ஒரு வித்தியாசம் இல்லை என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், என் ஜனங்களுக்கும் உன் ஜனங்களுக்கும் வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று சொல்கிற ஆண்டவர், யாரெல்லாம் அவருடைய பிள்ளையாக இருக்கிறீங்களோ, யாரெல்லாம் அவருடைய ஜனமாக இருக்கிறீங்களோ, உங்களுக்கு கர்த்தர் வித்தியாசத்தை உண்டாக்க போகிறார், மற்றவங்களுக்கும் உங்களுக்கும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் வித்தியாசம் உண்டாகும்படி செய்வார். ஆண்டவர் வித்தியாசம் உண்டாகும்படி செய்கிற ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போகிறார். எங்கெங்க அவமானப்பட்டீங்களோ, எங்கெங்க நெருக்கப்பட்டீங்களோ, எங்க எங்க கண்ணீர் வெடிச்சீங்களோ, அந்த இடத்துல மற்றவங்களுக்கும் உங்களுக்கு ஒரு வித்தியாசத்தை உண்டாகும்படி செய்ய போகிறார். கர்த்தர் செய்யும் பொழுது உங்களுடைய லெவலே வேற. கர்த்தர் ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணுவாரேயானால் அந்த இடத்துக்கு வேற எந்த மனிதனாலும் வந்து சேர முடியாது. அப்படிப்பட்ட காரியங்களைத்தான் கர்த்தர் செய்வார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் அப்படித்தான் வித்தியாசத்தை உண்டாகும்படி செய்தார். எகிப்தியர்களுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் நடந்த காரியங்கள், அந்த வாதைகளை எல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது எவ்வளவு வித்தியாசம் உண்டாகும்படி செய்தார். இங்கே இருக்கிற பிரச்சனை அங்கே இருக்காது, இங்கே இருக்க உபத்திரவம் அங்கே இருக்காது. அப்படி கர்த்தர் நடத்தினார் அல்லவா, உங்களுக்கும் செய்வார். சரியா? ஐயோ, எனக்கும் மற்றவங்களுக்கும் ஒன்றும் வித்தியாசம் இல்லையே, எல்லாம் ஒன் போல தானே இருக்கிறோம், ஆண்டவரை தேடி இப்படிதான் இருக்கேன்னு சொல்கிற தேவப்பிள்ளை, உண்மையாய் கர்த்தரை தேடுவீர்களேயானால், உண்மையாய் ஆண்டவரை பிடித்துக் கொள்வீர்களானால், உண்மையாய் அவரை உறுதியாய் பற்றி கொள்வீர்களேயானால், கர்த்தர் உங்களை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வார். அவங்களுக்கும் உங்களுக்கும் ஏணி வச்சியாலும் எட்டாத கூடிய அளவுக்கு வித்தியாசத்தை கர்த்தர் உண்டாகும்படி கர்த்தர் செய்வார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் இந்த நாளில் கூட அவருடைய ஜனத்துக்கு கர்த்தர் செய்வாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலே கூட வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று சொல்லுகிற ஆண்டவர், என்னென்ன மாறுதலை, என்னென்ன வித்தியாசத்தை பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிறார்களோ, எனக்கு ஒரு மற்றவர்களுக்கும் எனக்கு ஒரு வித்தியாசம் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிற உம்மை சார்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரை வேலை பார்க்கிற இடத்துல வித்தியாசத்தை உண்டாகும்படி செய்வீராக. தொழிலில வித்தியாசம் உண்டாகும்படி செய்வீராக. பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகளுக்கு வித்தியாசம் உண்டாகும்படி செய்வீராக. பிள்ளைகளை நீங்க உயர்த்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். சரீர ஆரோக்கியத்தில் இன்னைக்கு ஒரு வித்தியாசம் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஒரு ஆசீர்வாதத்தை பிள்ளைகளுக்கு நீங்க கொடுப்பீராக. பொருளாதார காரியத்தில் பிள்ளைகளுக்கு ஒரு வித்தியாசம் உண்டாகும்படி என் ஆண்டவர் நீங்க செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
யார் யார் உம்மை பற்றி கொண்டிருக்கிறார்களோ, யார் யார் உம்முடைய ஜனமாக உம்முடைய பிள்ளையாக தன்னை மாற்றிக்கொள்ளுகிறார்களோ, உம்முடைய இரத்தத்தால் கழுவ ஒப்பு கொடுக்கிறார்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு வித்தியாசம் உண்டாகும்படி என் ஆண்டவர் பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்துக் கொள்ளுங்க. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் பிள்ளைகளை நீங்கள் மூடி பாதுகாத்துக் கொள்ளுவீராக. உம்முடைய கரத்திலே தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, அவருடைய ஜனமாய் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். கர்த்தர் வித்தியாசம் உண்டாகும்படி செய்வார். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.